Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெஜிடபிள் புலாவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான இந்த வெஜிடபிள் பிரியாணியை ஒன் பாட் ரெசிபியாக குக்கரில் சூப்பராக குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யறதுன்னு தான் காமிச்சிருக்கேங்க. இப்போ இந்த டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுலில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸில் தான் பிரியாணி செஞ்சுக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா நார்மலான சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ்லையும் செய்யலாம். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை சேர்த்துட்டேங்க. அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வரக்குள்ள பிரியாணிக்கு தேவையானதெல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல ஊற வச்சுக்கலாம். இப்போ மீல் மேக்கர் ஊறி வரட்டும். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறக்குள்ளேயே நம்ம ஊற வச்சிருந்த மீல் மேக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீல் மேக்கர் ஃபுல்லாகவே நான் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வெங்காயமும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலர் வந்துருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசால் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே கால் கப் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, வெள்ளை பட்டாணி வந்து ஒரு எட்டு மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேங்க. அதையும் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச காய்கறி வந்து நீங்க சேர்த்துக்கலாம். இதோடவே ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் போல நல்லா மசாலோட நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை, ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். காயோட நல்லா மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தோம். மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு லைட்டா உரைக்கிற மாதிரி இருக்கணும். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே ஹை ஃப்ளேம்ல வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம சுத்தமா நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேம்லயே வச்சிடலாம். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு விசில் விட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சோம்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக சாதம் குலையாம நல்லா சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட சூப்பர் டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் உதிரி உதிரியாக நம்ம சாதம் வந்து ரெடி ஆயிருக்கு பாருங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காயே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த பிரியாணியில் இருக்கிற காயெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ஈஸியான இந்த வெஜிடபிள் பிரியாணியை குக்கரில் ஒரு டைம் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.